மட்டக்களப்பு பகுதியில் திருடனை பிடிக்க சென்ற இரு போலீசார்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த சம்பவம் தொடர்பில் 2 பெண்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் திருடன் உள்ளிட்ட மூவர் அங்கிருந்து தப்பி ஓடி சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. சம்பவம் தொடர்பில் தெரிய வர விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, குறித்த திருடனால் சில நாட்களுக்கு முன்னர் தொலைக்காட்சி பெட்டி ஒன்று திருடப்பட்டிருக்குது. இந்த நிலையில் அந்த குறித்த திருடன் தேடப்பட்டு வந்ததாகவும் அவர் தலைமறைவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த அந்த திருடன் வீட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்கப்பட்ட அடிப்படையில் கைது செய்வதற்காக வீட்டுக்கு சென்ற இரு போலீசார்கள் மீதே குறித்த திருடனினால் கத்தி குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதோட வீட்டில் காணப்பட்ட அவரது மனைவி மற்றும் தாய் உள்ளிட்ட சில பேரினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த தாக்குதலுக்கு இலக்கான இரு போலீசாரும் படுகாயமடைந்த நிலையில் தற்போது மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தாக்குதல் மேற்கொண்ட இரு பெண்கள் உள்ளிட்ட ஒரு ஆண் கைது செய்யப்பட்டதுடன் திருடன் உள்ளிட்ட அங்கே காணப்பட்ட மேலும் இருவர் அங்கிருந்து தப்பி சென்று தற்போது தலைமறைவாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதனைத் தொடர்ந்து மட்டு போலீசாரினால் குறித்த மூவரையும் தீவிரமாக தேடுபணி முன்னெடுத்து கொண்டு வரும் இந்த நிலையில இது தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.